இவர் ஒரு அந்தணர் பகுதியில் வீர பிராமணர்கள் வரிசையில் இன்று ஸ்ரீ சுப்பிரமணிய சிவா அவர்கள். திரு சுப்பிரமணிய சிவா 1884ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி மதுரை மாவட்டம் வதிப்பட்டி அருகிலுள்ள வத்தலகுண்டு என்ற கிராமத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். திரு சுப்பிரமணிய சிவா இளம் வயதில் முறையான கல்வியை அதிகம் பெற முடியவில்லை என்றாலும் இயற்கையான பேச்சாற்றல், கவிதை திறன் மற்றும் சுதந்திர உணர்வு ஆகியவை இவரிடம் சிறு வயதிலேயே வெளிப்பட்டது. சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்கு வகித்த திரு சுப்பிரமணிய சிவாவை பாரதியார் மிகுந்த பாசத்துடன் நேசித்தார். பாரதியாருடன் இணைந்து தமிழ் மொழியில் தேசியம், சுதந்திரம் பற்றிய பல உரைகளை நிகழ்த்தியதோடு அல்லாமல் பல கவிதைகளையும் இயற்றியவர் திரு சுப்பிரமணிய சிவா. 1908இல் கொலோனியல் செடிஷன் லா என்னும் சுருட்டுச் சட்டத்தின்படி கைது செய்யப்பட்ட முதல் தமிழ் சுதந்திர வீரர் திரு சுப்பிரமணிய சிவா. வீர சிவாஜி மண்டலி என்ற இளைஞர் அமைப்பை நிறுவி இளைஞர்களிடம் புரட்சி தீயை வளர்த்தார் திரு சுப்பிரமணிய சிவா. வீர சாவுக்கு தயாரானவர்கள் மட்டுமே உண்மையான தேசபக்தர்கள் என்ற தீவிரமான கருத்தினை வலியுறுத்திய சுப்பிரமணிய சிவா ஒரு அந்தணர்.